வணக்கம். பத்தாம் வகுப்பு இயல் மூன்று இலக்கணத்தில் தொகை நிலை தொடர்கள். கண்டிப்பாக இந்த மாதிரியான இலக்கண பகுதியிலிருந்து ஒரு கேள்வி கட்டாயம் வந்தே தீரும். ரெண்டு கேள்வி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முதல் தொகைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைந்துன்னு அர்த்தம். தொக்கி அப்படிம்பாங்க, மறைந்து வருவதும்பாங்க. அதாவது ஒரு தொடரில் இரு சொற்களுக்கிடையே சொல்லோ உருபோ மறைந்து ஒரே சொல் போல நிற்குமானால். என்னங்க சார் மறைந்துங்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கீழே பாருங்கள், எடுத்துக்காட்டில் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. மதுரைக்கு சென்றார் அப்படின்னு இருந்தால் தெளிவாக உங்களுக்கு தெரியும், மதுரைக்கு கு அப்படிங்கிறது வேற்று உருபு அப்படின்னு தெரியும். ஆனால் இங்கே மதுரை சென்றார், அப்போ அந்த கு அப்படிங்கிற அந்த உருபு அங்கே இல்லை, மறைஞ்சிருக்கா, அதுக்கு பேர் தான் வேற்றுமை தொகைன்னு பேர். I all கு இன் அது கண், இதில் ஏதாவது ஒன்று மறைஞ்சிருந்தாலும் அதுக்கு பேர் தொகை தான். அதான் வேற்றுமை தொகை. அப்போ இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, தொகை நிலை தொடர்னு சொல்கிறோம். ஒரு தொடரில் இரு சொற்களுக்கு இடையே சொல்லோ உருபோ மறைந்து வந்தால், அவ்வளோதான். இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வகைப்படும். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழி தொகை. அப்போ வேற்றுமை தொகைனா வேற்றுமை உருபு மறைஞ்சு வரும். வினை தொகைனா மூன்று காலம் மறைஞ்சு வரும். பண்பு தொகைனா மை விகுதி ஆகிய மறைஞ்சு வரும். ஓமை தொகை அப்படின்னா போன்ற அப்படிங்கிற மறைஞ்சு வந்திருக்கும். உம்மை தொகைனா உம் மறைஞ்சிருக்கும். அன்மொழி தொகைன்னா அல்லாத ஒன்று மறைஞ்சிருக்கும். அவ்வளோதான். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சுலபமாக ஒரு மதிப்பெண் எடுத்துடலாம். இப்போ வேற்றுமை தொகை உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க, மதுரை சென்றார், என்ன தொகை? வேற்றுமை தொகை. அவ்வளோதான், ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை, சொல்லி பார்க்கணும், அவ்வளோதான். மதுரைக்கு சென்றார், மதுரை சென்றார், அவ்வளோதான். அதுக்கு கீழே பாருங்கள், உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். அதாவது வெறும் தொகை மட்டும் மறைஞ்சு வர வர்றது மட்டும் இல்லாமல் அதோட ஒரு பயனும் மறைஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு தேர்ப்பாகன்னு சொல்கிறோம். தேரை ஓட்டும் பாகன் என விரிந்து பொருளை உணர்த்துகிறது. தேரை ஐ மறைஞ்சிருக்கு, ஓட்டும் அப்படிங்கிற பொருளும் மறைஞ்சிருக்கு. அதனால தான் இதுக்கு பேர் உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். இதில் ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை அப்படிங்கிறனால இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு பேர். அவ்வளோதான். தேரை ஐன்னா தெரியும், இரண்டாம் வேற்றுமை தெரியும் இல்லையா, அவ்வளோதான். ஓட்டும் அப்படிங்கிற ஒன்று மறைஞ்சிருக்கா, அப்போ இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு பேர். தேர்ப்பாகன் ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. மோர்பானை, மோரை உடைய பானை, தண்ணீர் தொட்டி, தண்ணீரை உடைய தொட்டி அப்படின்னு சொல்லி மொத்தம் மூணு இருக்குது. இதில் இருந்தால் கேள்வி கேட்டாகணும், புதுசாக இதுலேயும் கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வீசு தென்றல் அப்படின்னா வீசிய, வீசும், வீசுகின்ற மூன்று காலமும் உள்ள மறைஞ்சிருக்கும். காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. அப்போ கேள்வி எப்படி கேட்பாங்க? காலம் கறந்த பெயரெச்சம் டேஷ் அப்படின்னு கேட்பாங்க. வீசு தென்றல் அப்படின்னு கொடுத்துட்டு இது என்ன தொகைன்னு கேட்பாங்க. இதில் ரெண்டு எடுத்துக்காட்டு இருக்குது. வீசு தென்றல் ஒன்று, தொடுதிரைன்னு ஒன்று இருக்குது. அவ்வளோதான். ரொம்ப போட்டு குழப்பி கொண்டா மேலோட்டமாக படிச்சிங்கனாலே சுலபமாக ஒரு மதிப்பெண் வாங்கிடலாம். அதாவது வினைப்பகுதியை அடுத்து பெயர் சொல் அமைந்த சொற்றொடர்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. பண்பு தொகை உங்களுக்கு தெரியும், காலங்காலமாக படிச்சுட்டு இருக்கிறீங்க. நிறம், வடிவம், சுவை, அளவு, இது ஏதாவது ஒன்றை உணர்த்தணும். இடையில வந்து பார்த்திங்கன்னா மை அப்படிங்கிற பண்பு விகுதி, ஆகிய, ஆன அப்படிங்கிற ஒரு சொல் ஏதாவது மறைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், செங்காந்தல், செம்மையாகிய காந்தல் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம். ரொம்ப வருஷமாக படிக்கிறனால உங்களுக்கு பண்பு தொகையில் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஆனால் இரு பேரட்டு பண்பு தொகை ஒரே ஒரு லாஜிக் தான். சிறப்பு பெயர் முன்னாடி இருக்கும், பொது பெயர் பின்னாடி இருக்கும். இப்போ தமிழ் மொழின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கிங்களேன், மொழிங்கிறது ஆங்கில மொழி இருக்குது, மலையாளம் இருக்குது, தெலுங்கு மொழி இருக்குது இல்லையா? அப்போ மொழி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொது பெயர். ஆனால் தமிழ் அப்படிங்கிறது சிறப்பு பெயர், தமிழ் மொழி. இன்னும் தெளிவாக பாருங்கள், மார்கழி திங்கள். திங்கள் அப்படிங்கிறது மாதம்னு உங்களுக்கு தெரியும். மாதங்கள் மொத்தம் பன்னெண்டு இருக்குது, அதில் ஒரு மாதம் மார்கழி திங்கள். அப்போ சிறப்பு பெயர் மார்கழி முன்னாடி இருக்குது, திங்களுங்கிற பொது பெயர் பின்னாடி இருக்குது. சாரை பாம்பு, பாம்புங்கிறது பொது பெயர். அந்த பாம்பில் எத்தனையோ வகை இருக்குது, அதில் ஒரு வகை சாரை பாம்பு. மல்லி பூன்னு சொல்கிறோம், பூவில் எத்தனையோ பூ இருக்குது, அதில் மல்லி என்பது ஒரு வகை. அவ்வளோதான். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இரு பேரட்டு பண்பு தொகை முடிந்தது. ஓமை தொகையும் பல தடவை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஓமைக்கும் பொருளுக்கும் இடையில போல ஓப்ப மறைஞ்சு வரணும். இப்போ உதாரணத்துக்கு மலர் கை, அப்போ மலர் போன்ற கை, போன்ற அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கு, அப்போ நம்ம படிச்சிருப்போம். தங்க மீன்கள், தங்கம் போன்ற மீன்கள், அவ்வளோதான், தீர்ந்து போச்சு. உம்மை தொகை, ஏற்கனவே சொன்ன தொகைன்னா மறைந்துன்னு அர்த்தம். எது மறைஞ்சிருக்கணும்? உம் மறைஞ்சிருக்கணும். அண்ணன் தம்பி, அதில் என்ன மறைஞ்சிருக்கு? அண்ணனும் தம்பியும் மறைஞ்சிருக்கு. தாய் சேய், தாயும் சேயும் உம் மறைஞ்சிருக்கு, அவ்வளோதான். உம் மறைந்தால் அதுக்கு பேர் உம்மை தொகை. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது இதுதான், அடிக்கடி நமக்கு தேர்வுலையும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இது இருக்கும். அன்மொழி தொகை, அதாவது அல் மொழி தொகை, அல்லாத ஒன்று. அதாவது வேற்றுமை, வினை, பண்பு, ஓமை, உம்மைன்னு சொன்னோம் இல்லையா? மேற்கொண்ட ஐந்தும் அல்லாத ஒன்று, அதுக்கு பேர் தான் அன்மொழி தொகை. உதாரணத்துக்கு பாருங்கள், ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துக்கிறாங்க, இதுதான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இதில் சிவப்பு சட்டை பேசினார்னா அப்போ என்ன அர்த்தம்? சிவப்பு துணி போட்ட ஒருவர் பேசினார்.
அதுதான் பேர். இப்போ ராமன் அப்படிங்கிற வச்சிங்களேன், ராமன் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு சட்டை போட்டிருந்தா அவர் பேசுகிறாரு. அப்போ சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னு யார் அர்த்தம்? ராமன் பேசுனான்னு அர்த்தம். முறுக்கு மீசை வந்தார், அப்போ என்ன அர்த்தம்? குமார்னு ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு மீசை வந்து எப்படி இருக்குது? நல்லா முறுக்கு மாதிரி நல்லா நீண்ட அழகாக முறுக்கு மாதிரி வளைஞ்சிருக்குன்னு வச்சிங்களேன். அப்போ என்ன சொல்லுவாங்க? யாராவது முறுக்கு மீசை, அதான் குமார் அப்படிங்கிற மாதிரி. அப்போ முறுக்கு மீசை வந்தார். இந்த மாதிரி இந்த இரண்டே ரெண்டு எடுத்துக்காட்டு மட்டும் இருக்குது. அந்த ரெண்டையும் பார்த்தாலும் நமக்கு போதுமானது. அப்போ சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசை உடையவர் வந்தார் என தொகைநிலை தொடர் அல்லாத வேறு ஒரு சொல்லு. இப்போ ஐ ஆள்கு இன்னது கண் அப்படின்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் இல்லாமல் ஆகி அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல், போன்ற அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல், சிறப்பெயர் பொதுப்பெயர் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் புதிதாக, அதாவது சிவப்பு சட்டை பேசினார்னா அணிந்தவர்னு அர்த்தம், முறுக்கு மீசை வந்தார்னா மீசை உடையவர்னு அர்த்தம். அந்த மாதிரி அணிந்தவர் உடையவர்னு வந்தால் அதுக்கு பேர் அன்மொழி தொகை அப்படிங்கிற மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துட்டிங்கன்னா சுலபமாக மதிப்பெண் எடுத்துடலாம். நன்றி.